நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar. நாடு முழுவதும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வரும் இந்த சமயத்தில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் வெற்றி பெற்று கம்பீரமாக மூன்றாவது முறை மோடி அரியணை ஏறப்போகிறார் என கருத்து கணிப்புகள் கூறியுள்ளன. ஒருவேளை வெற்றி வாகையை பாஜக சூடினால் மோடி செய்துள்ள 5 சாதனைகள் பற்றிய முக்கிய தொகுப்புதான் இது. நேருவிற்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக அரியணை ஏறும் இரண்டாவது பிரதமர் எனும் பெருமையை பெறுகிறார் narendra modi. இதற்கு முன் முன்னாள் பிரதமர் நேரு 1947 முதல் 1964 வரை 3 முறை பிரதமராக இருந்தார். தன்னுடைய இறுதி மூச்சு வரை அவர் அந்த பதவியை அலங்கரித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. 400 இடங்களுக்கு மேல் பாஜக வெற்றி பெறும் என வட இந்திய ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை அது நடந்தால் காங்கிரஸ் கட்சி செய்த சாதனையை பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு சமன் செய்யும். மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு நடைபெற்ற தேர்தலில் 404 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ராஜீவ்காந்தி தலைமையில் ஆட்சி அமைத்தது. அதுவே தற்போது வரை சாதனையாக உள்ளது. தேசிய கட்சியாக இருந்தாலும் வடமாநில கட்சியாகவே தென் மாநிலங்களை பொறுத்தவரை பாஜகவை மக்கள் பார்க்கின்றனர். இந்த தேர்தலில் தென் மாநிலங்களில் முக்கிய கவனம் செலுத்திய பாஜக தேசிய தலைமை இந்த முறை கேரளா மற்றும் தமிழகத்தில் கணிசமான இடங்களை கைப்பற்றும் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்துள்ளதால் கூடிய விரைவில் தென் மாநிலங்களிலும் பாஜக கொடி பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றுள்ள காரணத்தினால் கடந்த 2 முறை அவர்களின் ஆட்சியின் மீதான அதிருப்திகள் பெரிதளவில் இல்லை என மக்கள் நம்புகின்றனர். இதன் காரணமாகவே ஒருமித்த மக்களின் கருத்தாக பாஜக அரசர்கள் இரவு என்கிற நம்பிக்கை பாஜக தலைமைக்கு தோன்றும். பிரதமர் மோடியின் முகத்தை தங்களது பிராண்டாக வைத்து இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த பாஜகவிற்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தால் முன்னாள் தலைவர்கள் அத்தனை பேரையும் முந்தி பிரதமர் மோடி பாஜகவின் முகமாக அடுத்த 50 ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்பார்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.